இந்த படத்தோட பேரை ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன், பார்த்துக்குங்க. படத்தோட ஆரம்பத்திலேயே ஜாகிங் போயிட்டுருக்கிற மேசனை காமிக்கிறாங்க. பெரிய பணக்கார வீட்டு பையன் தினமும் ஜாகிங் முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு தான் வருவான். வந்த உடனே அவங்க பாட்டி கையால் ஒரு காஃபி குடித்தாதான் அவனுக்கு திருப்தி. இந்த மேசனோட அம்மா 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தற்கொலை பண்ணி செத்து போயிட்டா. அதுக்கு காரணம் தன்னோட அப்பா தான் அப்படின்னு தப்பாக முடிவு பண்ணி அதிலிருந்து மேசன் அவங்க அப்பா கூட சரிவர பேசிக்கிறதே இல்லை. அப்போ தான் பாட்டி என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, டே மேசா, இன்னைக்கு உங்கள் அப்பா ஊர்லேருந்து வராரு அப்படின்னு சொல்லவும் மேசனுக்கு இது ரொம்ப அப்செட் ஆயிருது. மேசனோட அப்பா விக்டர் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன். அடிக்கடி வெளியூருக்கு போயிடுவார். எப்போவாவது தான் அவர் வீட்டுக்கே வருவார். அப்படி எப்போவாவது வர அப்பாவோட முகத்தையும் கூட மேசனுக்கு பார்க்க பிடிக்கல. அப்பா வேற வரானா அவனுக்கு மூட் அவுட்டு. காலேஜுக்கு போயிட்டு எப்போ சாயந்தரமே வந்துடுவான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வரக்கு பிடிக்காம சுற்றி அடிச்சுட்டு நைட்டு தான் வீட்டுக்கே வர்றான். அப்படி வீட்டுக்குள்ளே வந்து அவன் ரூமுக்கு போகலாம் அப்படின்னு கீழே இருக்கிற ஒரு ரூமை கிராஸ் பண்ணி போகும்போது தான் உள்ளேருந்து ஒரு இனிமையான குரலில் பாட்டு சத்தம் கேட்குது. யாரோ ஒரு பொண்ணு அந்த ரூம்குள்ளேருந்து பாடிட்டு இருக்கா. யாராவது இந்நேரத்தில் நம்ம வீட்டில் பாட்டு பாடுறது அப்படின்னு யதார்த்தமாக அந்த கதவு வழியை எட்டி பார்த்துட்றான். பார்த்தா அங்கே ஒரு பொண்ணு எல்லாத்தையும் அவுத்து போட்டுட்டு பிறந்த மேனியாக நின்றுட்டு அவள் உடம்புக்கு ரோஸ் ஆயில் பூசிட்டு இருக்கா. ஏமாமோ, இந்த கதவு சாத்துற பழக்கமெல்லாம் உங்களுக்கு இல்லையா? இதை பார்த்தோன்னா மேசன் தம்பியோட தம்பி வெறிச்சுக்கிறான். ரோஸ் ஆயில் போட்டுட்டு இருக்கிறவளையே வெச்ச கண்ணு வாங்காம பார்த்துட்டு இருக்க, பின்னாடியெல்லாம் ஆயில் போட்டுட்டு முன்பக்கமாக ஆயில் போடலாம் அப்படின்னு அவன் திரும்புறான். திரும்பும்போது தான் மேசன் அவளை பார்த்துட்டு இருக்கிறதா பார்க்கறா. மேசன் மட்டும் பார்க்கலிங்க, மேசனோட தம்பியும் எட்டி பார்த்துட்டு இருக்கான். இதை பார்த்து பயந்து போன அவ வீல்னு கத்த, அதை கேட்டு உள்ளிருந்து அவங்க அப்பன் ஓடி வர்றான். என்ன டார்லிங் ஆச்சு அப்படின்னு கேட்டுட்டு அப்பதான் தெரியுது ரோஸ் ஆயில் போட்டுட்டு இருக்க ரோஸு அவங்க அப்பனோட புது காதலின்னு. ஏமா என்னாச்சுமா அப்படின்னு விக்டர் கேட்கவும் அவன் நான் பார்த்துட்டான் அப்படிங்கிறா ரோஸு. திரும்பி பார்த்தா மேசன் இன்னும் வெச்சகண்ணு வாங்காம அங்கேயே பார்த்துட்டு இருக்கிறான். ஓ, சொல்ல மறந்துட்டேன், இவன் யாரும் இல்லை, என்னோட பையன்தான். டே மவனே, ரோஸ் ஆயில் போட்டுட்டு இருக்கிற இந்த பொண்ணு பேரு ரோஸு, இவ தான் என்னோட புது கேர்ள் ஃப்ரெண்டு அப்படின்னு அப்பா அறிமுகப்படுத்த, ஓ உங்க பையனா, அதுதான் உங்களை மாதிரியே இருக்கானுங்க அப்படின்ட்டு ஹாய் அப்படின்னு அவனுக்கு கை கொடுக்க போறா. ஆனால் மேசனுக்கு பயங்கர கோபம். ஏண்டா டேய் தகப்பா, கல்யாண வயசுல நான் இருக்கேன், எனக்கு பொண்ணு பார்க்கறத விட்டு போட்டு 50 வயசான உனக்கு 30 வயசுல ஒரு கிளி தேவையாடா அப்படின்னு கோவப்பட்டுட்டே அந்த கோவத்தால ரோஸு கை கொடுக்காம போயிடுறான். அவன் கிடக்கிறான் விடுமா வெட்டி பையன், எல்லாத்துக்கும் இப்படிதான் கோவிச்சுக்குவான் அப்படின்னு ரோஸை விக்டர் சமாதானப்படுத்துறாரு. நமக்கே இந்த இடத்துல கொஞ்சம் கோவம் தான் வருது. யோ விக்டர், உனக்கு இந்த பளிங்குச்சில மாதிரியான பொண்ணு தேவையாயா அப்படின்னு நமக்கே இங்கே கொஞ்சம் கோவம் தான் வருது. அன்னைக்கு நைட்டு ரோஸு தான் குக் பண்ணுறா. பொதுவாக பாட்டி தான் சமைப்பாங்க. ஆனால் அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா விக்டர் ரோஸை சமைக்க சொல்லிட்டாரு. இப்போ எங்கள் டேபிளில் எல்லாரும் சாப்பிட்ருக்க அந்த சமயத்தில் தான் விக்டர் நான் ரோஸை கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படிங்கிற விஷயத்த போட்டு உடைக்கிறாரு. இதை கேட்டு மேசனுக்கு செம கடுப்பாகுது. அவன் ஏதோ கேர்ள் ஃப்ரெண்டு ரெண்டு ஒரு நாள் இருந்துட்டு போயிடுவான் அப்படின்னு நினச்சான். ஆனால் நிரந்தரமாக இந்த வீட்டிலேயே தங்க வைக்கிறதுக்கு தான் அப்பா கூப்பிட்டு வந்திருக்கான் அப்படின்னு இப்போதான் புரியுது. அவன் தான் அவங்க அப்பா கூட சரியாக பேச மாட்டானே, அதனால பாட்டி கிட்ட எகிர்றான். இந்த ஆள் வயசுக்கு இவ்வளோ இளமையான பொண்ணு தேவையா பாட்டி? வயசான காலத்தில் இந்த ஆளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு காசிக்கு போகிறாங்க, ஆனால் இந்த ஆள் மட்டும் பாரு, இன்னும் அடங்க மாட்டேங்கிறான், சொல்லி வை பாட்டி அப்படின்னு கோவச்சிட்டு எந்திரிச்சு போயிடுறான். மறுநாள் காலையில் பாட்டி மேசன் கிட்ட, இதோ பாடுறா மேசா, நான் சொல்கிறத கோவப்படாமல் கேளு கண்ணு, உனக்கு ஒரு சித்தி வந்துட்டா, கொஞ்சம் அவகிட்ட அனுசரித்து நடந்துக்கப்பா அப்படின்னு சொல்லவும், இதெல்லாம் ஏன் பாட்டி என்கிட்ட சொல்கிற அப்படின்னு மேசனும் கேட்குறான். இல்லைப்பா, நான் கொஞ்ச நாள் கிராமத்துக்கு போய் இருந்துட்டு வரலான்ட்டு இருக்கேன், அதான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லவும், முடியாது பாட்டி, நீ எங்கேயும் போகக்கூடாது, தினம் உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியாது பாட்டி, நீ இங்கேயே இரு பாட்டி அப்படிங்கிறான். இல்லடா மேசா, நான் கிராமத்தை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்டா, போயிட்டு கொஞ்ச நாளில் நான் ஓடி வந்துடுவேன் சரியா அப்படின்னு அவங்ககிட்ட எப்படியோ பேசி சமாதானப்படுத்துகிறாங்க. வேற வழி இல்லாமல் தான் மேசனும் பாட்டி கிராமத்துக்கு போகிறதுக்கு சம்மதிக்கிறான். அடுத்த சீன்லேயே பார்த்தீங்கன்னா விக்டர் ரோசா கல்யாணம் பண்ணி அப்படியே ஒரு ரோசா பூவை தூக்குற மாதிரி தூக்கிட்டு வந்து அவளை பெட்டில் போட்டு புடி புடின்னு பிடிக்கிறான். ஆள் என்னமோ வயசானவனாக இருந்தாலும் அவன் தடி நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இது ரோஸுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் குத்து மச்சான், இன்னும் குத்து மச்சான் அப்படின்னு கேட்டு கேட்டு குத்து வாங்குறா. வயசு பையன் மேசன் வீட்டில் இருக்க வயசான இந்த ஆள் ஒரு சின்ன வயசு பொண்ணை கூப்பிட்டு வந்து இப்படி லூட்டி அடிச்சா மேசனுக்கு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இன்னும் காண்டாகிறான். கல்யாணம் ஆயாச்சா, இப்போ சித்தி அப்படிங்கிற அந்த உரிமையில ரோஸ் அந்த வீட்டுக்குள்ள சுத்தி வரா. அப்பதான் அந்த ஹாலில் இருக்கிற அவங்க அம்மாவோட போட்டோ எடுத்து அவ பார்த்துட்டு இருக்கவும் அதை பார்த்த மேசனுக்கு கோபம் வருது. எங்க அம்மா போட்டோவை தொடாதடி, அதை தொடர்க்கு உனக்கு அருகதையே இல்லை அப்படின்னு சொல்லி அவகிட்ட இருந்து பலவந்தமா அந்த போட்டோவை பிடுங்குறா. ஆனா ரோஸ் பார்த்தீங்கன்னா கோவப்படலை, டென்ஷன் ஆகலை, ரொம்ப கூலா அவங்ககிட்ட, இதை பாரு மேசா, நான் இப்போ உங்க அப்பாவோட லவ்வர் இல்லை, அவரோட மனைவி, லீகலா சொல்ல போனா உனக்கு சித்தி. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நான் வச்சது தான் சட்டம். நான் நினைச்சா விக்டர்கிட்ட சொல்லி உன்னை ஒரே நாளில் இந்த வீட்டை விட்டு துரத்த முடியும். ஆனால் அதை நான் பண்ண விரும்பலை. ஏன்னு தெரியுமா? நானும் நீயும் ஒரே வயசு, நம்ம ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெண்டாக இருக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். நீ எப்படி அப்படின்னு அவனை கேலி பண்ணுற விதமாக கேட்குறா. உன் ஃப்ரெண்ட்ஷிப்பும் உன் மூஞ்சியும் சரிதான் போடி, உன் மிரட்டலுக்கெல்லாம் நான் பயந்துக்க மாட்டேன் அப்படின்னு அவகிட்ட கத்தி விட்டுட்டு போகிறான் மேசனு. சரி உன் விருப்பம் பார்த்துக்கோ அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக அவளும் சொல்லிட்டு விட்டுறா. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரோஸு அவள் கையால் சமைச்சு விக்டருக்கு சாப்பாடு பரிமாறுறா. அந்த சமயத்தில் தான் விக்டரும், இதோ பாரு ரோஸு, அந்த முட்டா பையன் மேசன் தேவையில்லாமல் ஏதாவது பேசி வம்பு கிழப்பான், அதையெல்லாம் பெருசு பண்ணாமல் அவனை கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கோ, அம்மா இல்லாத பையன் பாவம் அப்படின்னு விக்டர் மேசனுக்கு சப்போர்ட்டாக பேச, நான் பார்த்துக்கிறேங்க நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு ரோஸ் சொல்லிட்டு இருக்க அந்த சமயத்தில் அவளுக்கு ஃபோன் வருது. ஃபோனை பேசி முடிச்சுட்டு வச்சவோ, என்னோட தங்கச்சி ரீட்டா நாளைக்கு வர்றா அப்படின்னு சொல்கிறா. அவள் தங்கச்சி வர்றதுல ரோஸுக்கு ஏக சந்தோஷம். அதே போல் மறுநாள் அந்த ரீட்டா வர்றா. ரீட்டாவை ரோஸு மேசனுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறா. ஆனால் மேசனும், நீயே ஒரு தண்டம், உனக்கு சப்போர்ட்டாக இன்னொரு தண்டமா அப்படின்னு அவ கை கொடுத்தும் கூட அவ கையை தட்டி விட்டுட்டு கோவமாக போயிடுறான். அன்னைக்கு ரோஸு சமைச்சிட்டு இருக்கா. அந்த சமயத்தில் அவ பக்கத்தில் வந்த மேசன் அவகிட்ட தப்பு தப்பாக பேச ஆரம்பிக்கிறான். அவளை சூடேற்றுற விதமாக அவன் பார்த்துட்டு வந்த ஒரு பலான படத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி அவகிட்ட விலாவாரியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறா. ரோஸுக்கு கொஞ்சம் உடம்பு சூடாகத்தான் செய்யுது. இருந்தாலும் அவள் பேசாமல் அடக்கிட்டு நிற்கிறா. ஆனால் இவன் விட்ட பாடு இல்லை. அந்த படத்தில் வர ஹீரோயின் மாதிரியே இருக்க, உன்னோட முன்னழகு சூப்பர், உன்னோட பேகு சூப்பர் அப்படின்னு அவகிட்ட ரொம்ப தப்பு தப்பாக பேச ஆரம்பிக்கிறான். அதெல்லாம் சரி, அந்த மெலன் சைஸ் என்ன அப்படின்னு கேட்குறான். எங்கள் அப்பனே ஒரு ஓட்ட போட்டு, அந்த ஓட்ட போட்டில் அவன் எப்படி துடுப்பு போடுவான் பாவம் நீ அப்படி இப்படின்னு தாறுமாறா அவகிட்ட பேசவும் ரோஸும் ஓரளவுக்கு பொறுமையாக சகிச்சுட்டு இருந்தா. மேசன் ரொம்ப எல்லை மீறி பேசவும் பலார்னு ஒரு அறை கொடுக்குறா. சத்தத்தை கேட்டு உள்ளிருந்த விக்டர் வெளியே வர்றான். ரோஸோட முகத்தை வச்சே மேசன் ஏதோ அவகிட்ட தப்பா பேசியிருக்கான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டவன் மேசனை கண்டிக்கவும் போயா கிள போல்ட்டு பாடு லொட்டை அப்படின்னு வாய்க்கு வந்தபடி அவங்க அப்பனை பேசுகிறான். உனக்கு எதுக்குயா இந்த வயசுல ஒரு பொண்டாட்டி, பேசாம தடியை பிடிச்சிட்டு கம்முன்னு படுக்க வேண்டியதானே அப்படின்னு அவங்க அப்பனையும் சேர்த்தி கண்ணா பின்னான்னு பேசுகிறான். ஆனால் இதையெல்லாம் கேட்ட விக்டர் மேசன் மேலே கோவப்பட்டு அவனை அடிக்கிறதுக்கு கையோங்கிறான். சட்டுன்னு ரோஸு தான் அவனை தடுக்கிறா. ஆனால் இங்கே நடந்த இந்த சண்டையில் இந்த டென்ஷனில் விக்டருக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. அப்படியே நெஞ்சை பிடிச்சிட்டு ஒரு பக்கமாக சாஞ்சிட்றான். ஏன் யோ, சாதாரணமாக சண்டை போட்டதுக்கே நெஞ்சை பிடிச்சிட்டு சாஞ்சிட்ட, உனக்கு எதுக்குயா கல்யாணம் காட்சியெல்லாம், அந்த பொண்ணை ரெண்டு ஏறு ஏறுறதுக்குள்ள நீ பீஸ் ஆயிருவ அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு கேட்க தோணுது. அந்த அளவுக்கு தான் விக்டரோட ஹெல்த்தும் இருக்கு. மறுநாள் மேசன் கிராமத்துக்கு போயிருந்த பாட்டிக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கான். நேத்திங்க நடந்தது எல்லாத்தையும் பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு இருக்கவும் கொஞ்ச நாளைக்கு சமாளிக்கண்ணு நான் வந்துடுறேன் அப்படின்னு பாட்டியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக நேற்று சண்டைக்கு அப்புறம் விக்டருக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சுல்ல, இப்போ அவனை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. ரோஸு தான் அவன் பக்கத்தில் இருக்கா. அதனால மேசனும் ரீட்டாவும் மட்டும்தான் இப்போ தனியாக வீட்டில் இருக்காங்க. ரீட்டாவும் மேசன் கிட்ட வழியே வந்து பேசுகிறா. அதனால ரெண்டு பேரும் பக்கத்தில் இருக்கிற ஒரு சாட் கடைக்கு போய் எதையோ வாங்கி தின்னுட்டு ரொம்ப டீப்பாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் ரீட்டாவும் என்ன சொல்றான்னா, இதோ பாரு மேசா, இப்படி மூஞ்சியை எப்பவும் உருனே வச்சுட்டு இருக்காத, சந்தோஷமா இருக்க பழகு. நீ சந்தோஷமா இருக்கணும்னா நான் என்ன பண்ணேன்னு சொல்லு, நான் பண்றேன் அப்படிங்கிறா. அதாவது இன்டைரக்டா மேட்டருக்கு வரையா அப்படின்னு கேட்குறா. மேசனுக்கு இது புரிஞ்சு போச்சு, ரீட்டாவோட குகைக்குள்ள புயல் அடிக்குது, விட்டு ஆட்ட வேண்டிதான் அப்படின்னு அவனுக்கு புரிஞ்சு போச்சு. ரீட்டா வீட்டில் குளிச்சுட்டு இருக்க சமயமா எங்கேயோ வெளியே போயிட்டு வந்த மேசன் அவளை பாத்டப்ல பிறந்த மேனியா பாத்துறான். அவளோட அங்கங்கள்லாம் அவனை சுண்டி இழுக்க நம்மாளு தடியை பிடிச்சிட்டு ஒரே பாய் பாஞ்சிட்றான். பாஞ்சு அவளை பயங்கரமா பிளாஸ்ட் பண்றான். இதனால ரீட்டாக்கு செம்ம ஹாப்பி. மறுநாள் மத்தியானம் ரெண்டு பேரும் ரொமான்டிக்கா லஞ்ச் ரெடி பண்றாங்க. ரீட்டா மேசனுக்கு சாப்பாடு பரிமாறிட்டு இருக்க அந்த சமயத்துல விக்டரை டிஸ்சார்ஜ் பண்ணி ரோஸ் வீட்டுக்கு கூட்டிட்டு வரா. ஒரு வீல் சேர்ல ஒரு கை வராம ஒரு பக்கமா சாஞ்சிட்டே விக்டர் வர்றான். ஆனா மேசன் பாத்தீங்கன்னா அவங்க அப்பனா திரும்பியும் கூட பார்க்கல. இதை பார்த்த ரோஸுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. ஏண்டா மேசா, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? பெத்த அப்பா கை கால் வராம வீல் சேர்ல உட்காந்துருக்காரு, கொஞ்சம் கூட அதை பத்தி கண்டுக்காம திரும்பி உட்காந்து போனை நோண்டிட்டு இருக்கிறியே, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையாடா? உங்க அப்பாவோட இந்த நிலைமைக்கு காரணமே நீதான்டா, உன் கூட அவர் சண்டை பிடிச்சதுல தாண்டா இப்படி அவருக்கு ஸ்ட்ரோக்கே வந்துச்சு அப்படின்னு ரோஸு சும்மா மேசனை கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிக்கிறா. ஆனால் மேசன் பார்த்தீங்கன்னா அதை பற்றியெல்லாம் கண்டுக்கவே இல்லை. விக்டர் படுத்த படுக்கையாக இப்போ அவனுக்கு தேவையான பணிவிடைகள் எல்லாத்தையும் ரோஸ் தான் பண்ணுறா. அவனை குளிச்சு விடுறது, அவனுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறது, அவனை படுக்க வச்சு தூங்க வைக்கிறது அப்படின்னு எல்லா பணிவிடைகளையும் அவள் தான் செய்கிறா. நைட் ஆனால் அவள் குகையில் புயல் அடிக்க ஆரம்பிக்கும். அந்த புயலை அடக்கணும்னா விக்டரோட குச்சி வேணும். விக்டரே எந்திரிக்க முடியாமல் படுத்திருக்கா. அவனால் எப்படி அந்த புயலை அடக்க முடியும்? அதனால் அவள் குகையில் அடிக்கிற அந்த புயலை அவள் கையை விட்டு நிறுத்த பார்க்குறா. ஆனால் அவளுக்கு அதில் முழு திருப்தி இல்லை. இந்த மாதிரி ஒரு சமயத்தில் தான் வீட்டு வேலையில் மும்முரமாக இருந்த ரோஸை மேசன் வந்து பார்க்குறான். எப்பவுமே அவகிட்ட எரிஞ்சு விழுகிறவன் அன்னைக்கு ரொம்ப சாஃப்டாக பேசுகிறான். நீ எங்கள் அப்பாவை கவனிச்சுக்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன், அவரை ரொம்ப நல்லா பார்த்துக்கிற, உன்னை மாதிரி ஒரு மனைவி கிடைக்கிறதுக்கு எங்கள் அப்பா ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு அவளை ஏக மணிக்கு புகழ்றான். அவன் புகழ்றதுல ரோஸ் மயங்கியே போயிடுறான். வேலை செஞ்சு வேலை செஞ்சு உன் கையெல்லாம் வலிக்கும், இப்படி வந்து உட்காரு அப்படின்னு அவளை உட்கார வச்சு ரோஸை மேசன் மசாஜ் பண்ண ஆரம்பிக்கிறான். ஏற்கனவே அவள் உடம்பு பாய்லர் மாதிரி கொதிச்சிட்டு இருக்குது. இவன் வேற அங்கே எங்கன்னு கை வச்சு அந்த சூட்டை இன்னும் கிளப்ப அவ்வளோதான், ரெண்டு பேர் உடம்பும் அப்படியே கொதிக்க ஆரம்பிக்க இதுக்கு மேலே முடியாது அப்படின்னு ரோஸு மேசனை இழுத்து அவளுக்கு என்னென்னலாம் பண்ணணும்னு தோணுதோ எல்லாத்தையும் பண்ணி முடிக்கிறா. இந்த மேசன் பார்த்தீங்கன்னா நல்லவன் கிடையாது. அவனுக்கு ஏற்கனவே மேரி அப்படின்னு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா. அடிக்கடி அவ கூட ஹோட்டலுக்கு போகிறது, ரூம் புக் பண்ணி அவளை பிளாஸ்ட் பண்ண வேண்டியது. வீட்டுக்கு வந்து ஏற்கனவே ரோஸோட தங்கச்சி ரீட்டாவைய 2-3 தடவை பிளாஸ்ட் பண்ணிட்டான். இப்போ அவங்க அப்பன் பொண்டாட்டியான அவன் சித்தி ரோஸையும் கை வச்சிட்டான். இந்த 3 பொண்ணுகளுக்குமே மேசனோட உண்மையான குணம் தெரியாது. அதே போல் ரோஸுக்கு ரீட்டாவை அவன் போட்ட விஷயம் தெரியாது, ரீட்டாக்கு மேசன் ரோஸை போட்ட விஷயம் தெரியாது, ரோஸையும் ரீட்டாவையும் போட்டது மேரிக்கு தெரியாது. ஆள் 3 பேர்த்தையும் வச்சு செம மஜாவாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறான். இந்த சமயத்தில் தான் மேசன் வீட்டில் 2 பொண்ணுகிட்ட மஜாவாக சுற்றிட்டு இருக்கிறதுனால அவன் மேரியை சரிவர போய் பார்க்கறதில்ல. இதனால் சந்தேகப்பட்ட மேரி அன்னைக்கு அவன் வீட்டுக்கே கார் எடுத்துகிட்டு வந்துடுறா. அவளை வீட்டுக்குள்ளே வர விடாம மேசன் காருக்குள்ளேயே உட்கார வச்சு அவ கூட பேச ஆரம்பிக்கிறான். அப்பதான் மேரியும், என்ன நினச்சிட்டு இருக்க, நீ என்னை வந்து போட்டு எவ்வளோ நாள் ஆச்சுன்னு தெரியுமா, நான் ரொம்ப தவிப்பாக இருக்க, ஏன் கொஞ்ச நாளாக நீ வரதே இல்லை, அடுத்தது எப்போ வரப்போற அப்படின்னு அவ அடுக்கடுக்காக கேள்வி கேட்டுட்டு இருக்க. மேசனும் எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அவரை நான் தான் முழு நேரம் பார்த்துட்டு இருக்கேன், அடுத்த வாரம் நான் வரேன் அப்படின்னு சொல்லவும் அவன் சொல்கிற பொய்ய மேரி நம்பிட்டா. இந்த குட்டியும் அழகாக தான் இருக்காங்க. அப்படி அவன் பேசிட்டு மேசன் வீட்டுக்குள்ளே போகவும் மேரி கிளம்புற சமயத்தில் ரீட்டா அவளை பார்த்துட்றா. என்ன இவ கார்லேருந்து மேசன் இறங்கி போகிறான் அப்படின்னு சந்தேகப்பட்டவ மேரியோட காருக்கு பக்கத்தில் வந்து, ஆமாம் உனக்கும் மேசனுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்கவும் மேரியோ அவளை ஏளனமாக பார்த்துட்டு, நான் தான் ஜூலியட்டு, அவன் ரோமியோ, பார்த்தா தெரியல, நாங்கள் 2 பேரும் கிளாஸ்மேட்ஸு, ஃபிசிக்ஸ் பாடத்தில் இந்த கருந்துளையை பற்றி எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, அதை பற்றி அவங்ககிட்ட கேட்டுட்டு போகலான்னு வந்தேன், வரட்டா அப்படின்ட்டு அவன் அங்கேருந்து கிளம்பிடுறா. அப்படிதான் ஒரு நாள் விக்டர் பேசாமல் உட்காந்துருக்காம வீல் சேரை விட்டு இறங்குற பேர் வழின்னு கீழே விழுந்துடுறான். அவ்வளோ பெரிய ஆளை ரோஸ் எப்படி தூக்கி உட்கார வைப்பா? மேசன் தான் எந்த ஹெல்ப்புக்கும் வரமாட்டான். ரொம்ப கஷ்டப்பட்டு அவனை தூக்கி உட்கார வச்சுட்டு ரொம்ப கோவமாக அவங்ககிட்ட கத்துறா. எதுக்காக தேவையில்லாமல் கீழே இறங்குறீங்க? ஒரு வாரத்தை எனக்கு கூப்பிட்டா நான் வரமாட்டேனா? வர வர உங்கள் தொல்லை எனக்கு தாங்க முடியல அப்படின்னு விக்டர்கிட்ட டென்ஷன்லாம் கத்திட்டு வீட்டோட கொல்லப்புறத்துக்கு அவன் துணியை துவைக்கிறதுக்காக வரா. பின்னாடியே பூனையாட்டம் அங்கே வந்த மேசனும், என்னாச்சு, ஏன் டென்ஷனாக இப்படி கத்திட்டு இருக்க அப்படின்னு கேட்கவும், உங்கள் அப்பா பாரு மேசா சும்மாவே இருக்க மாட்டேங்கிறாரு, கீழே இறங்கி நடக்கிறேன், பெட்டில் நானே போய் படுக்கிறேன் அப்படின்னு கீழே விழுந்துட்டாரு, இந்த மாதிரி தேவையில்லாமல் நிறைய பிரச்சனை பண்ணுறாரு, என்னால் அவரை பார்த்துக்கவே முடியல அப்படின்னு புலம்ப ஆரம்பிக்க, நான் ஒரு ஐடியா சொல்லவா, பேசாமல் என்ன கல்யாணம் பண்ணு, நம்ம ரெண்டு பேரும் வேற ஒரு இடத்துக்கு போய் செம்மையாக வாழலாம், நீ எதிர்பார்க்குற தடி எங்கிட்ட தான் இருக்குது, இனிமேல் எங்கள் அப்பா நடக்கிறக்கே தடி வச்சு தான் நடப்பான், அதனால் அவன் தடி வேலை செய்யாது, நம்ம ரெண்டு பேரும் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம் என்ன அப்படின்னு கேட்கவும், போடா பாடு, ஏதோ ஒரு வீக்னஸில் அன்னைக்கு நான் உங்ககிட்ட படுத்துட்டேன் அப்படிங்கிற அந்த காரணத்தை வச்சு என்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்காத அப்படின்னு அவனை பலார்னு அறையிறா. ஆனால் மேசனோ அதை பற்றியெல்லாம் கண்டுக்காம அவளை பலவந்தமாக அந்த கொல்லப்புறத்துலேயே சும்மா போடு போடு போடுன்னு போட்டுடுறான். தாட்டு போட்டுன்னு கத்தனாலேன்னு பார்த்தா அவளும் பாருங்க நல்லா விரிச்சு காமிச்சு செம்மையா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா. ஆனால் இவங்க துரதிர்ஷ்டம் பாருங்க, இதை எல்லாத்தையும் ரீட்டா மாடி ஜன்னல் வழியா இருந்து பார்த்துட்டா. மேசன் கிட்ட முன்னாடி பின்னாடின்னு செம்மையா குத்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்த ரோஸை கடுப்புல இருந்த ரீட்டா பொளீர்னு ஒன்று வைக்கிறா. ரோஸ் அப்படியே திருகி போய் நிற்கிறா. கொஞ்சம் கூட உனக்கு வெக்கமா இல்லை, மேசன் உனக்கு மகமுறை வேணும், அவன் கூட போய் கொல்லப்புறத்துல மேட்ரு பண்ணிட்டு வந்திருக்கியே, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு கேட்டு ரீட்டா திரும்பவும் அவளை அடிக்க, இதனால அக்கா தங்கச்சிகளுக்குள்ள வாக்குவாதம் முத்துது. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் தலைமுடியை பிடிச்சி பிச்சுக்கிறாளுக. ஒருத்தியை மாற்றி ஒருத்தி பயங்கரமாக அடிச்சுக்க, இந்த சத்தத்தை கேட்டு அங்கே வந்த மேசன் அக்கா தங்கச்சி நடுவில் பூந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்துறான். அப்பதான் ரீட்டாவும், இதோ பார் மேசா, உனக்கு நான் வேணுமா ரோஸ் வேணுமான்னு முடிவு பண்ணு அப்படின்னு கோபமாக அவனை பார்த்து கத்த, எனக்கு ரோஸு தான் வேணும் அப்படின்னு மேசன் பதில் சொல்லவும், அதை கேட்டு டென்ஷனான ரீட்டா மேசனை பலார்னு ஒரு ஆற அரைஞ்சிட்டு நான் இந்த வீட்டை விட்டு நிரந்தரமாக போறேன்ட்டு அங்கிருந்து கிளம்பிடுறா. இந்த சீனில் ரோஸு மேசன் கிட்ட பேசிட்டு இருக்கா. இதோ பாரு மேசா, நம்ம ரெண்டு பேத்துக்கு நடுவில் இருக்க இந்த உறவு சரியில்லை, என்னோட சூழ்நிலை காரணமாக உங்கள்கிட்ட நான் படுத்துட்டேன், இனிமேல் இது தொடர வேண்டாம் அப்படின்னு ரோஸ் சொல்லிட்டு இருக்க, என்ன ரோஸ் இப்படி சொல்கிற, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வேற ஒரு ஊருக்கு போய் செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு அந்த பழைய புராணத்தவே பாடுறான். ஆனால் ரோஸ் அதுக்கு மறுக்க, அவளை எப்படி தட்டி கவுக்கணும் அப்படின்னு அவனுக்கு தெரியும். அவள் உடம்பு சூடேறுற மாதிரி அவள் பக்கத்தில் போய் ரொம்ப பச்சை பச்சையாக பேச ஆரம்பிக்கவும், இதனால் சூடேறின ரோஸு போதுண்டா நிறுத்து, என்னை பண்ணுடா இப்போ அப்படின்னு அங்கேயே படுத்துக்கிறா. அவனும் சும்மா அவளை பூந்து விளையாடு விளையாடுன்னு விளையாடுறான். வழக்கத்துக்கு மாறா இன்னைக்கு அவனோட சத்தம் ரொம்ப ஓவராக இருக்குது. அந்த சமயத்தில் தான் பெட்டில் படுத்திருந்த விக்டருக்கு இந்த முனகல் சத்தம் காதில் உழுக, என்னடா நடக்குதுங்க அப்படின்னு தத்தி தாவி எப்படியோ கதவு வழியாக எட்டி பார்த்தா அங்கே ரோஸை பிடிச்சி கும்மாங்குத்து குத்திட்டு இருக்கிறான் மேசன்னு. பார்த்ததுமே விக்டரால் தாங்கிக்க முடியல. வழக்கம் போலவே நெஞ்சை பிடிச்சிட்டு ஐயோ அம்மான்னு அங்கேயே விழுந்துடுறா. அந்த சத்தத்தை கேட்டு பாதியிலேயே எந்திரிச்சு ஓடி வந்த ரோஸு ஐயோ விக்டர் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு கத்திட்டே மேசா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு அவனை கூப்பிடுறான். ஆனால் மேசனோ அந்த படுவாவிக்கு நான் உதவி செய்ய மாட்டேன், இவனால தான் எங்கள் அம்மா செத்தாங்க அப்படின்னு அந்த வஞ்சனையை மனசில் வச்சுட்டு அவங்க அப்பனுக்கு உதவி செய்ய மறுத்துறான். மறுநாள் பாட்டியோட என்ட்ரி. பயங்கர கோபமாக வராங்க. வந்தவங்க மேசனை பலார்னு ஒரு இழு இழுக்கிறாங்க. அது என்னவோ தெரியல, மேசனுக்கு எல்லாமே கிடைக்குது, இலவச இணைப்பா அறையும் கிடைக்குது. ஏன் பாட்டி அடிச்ச அப்படின்னு அவன் அதிர்ச்சியாக கேட்குறான். இன்னைக்கு நான் உனக்கு ஒரு விஷயத்த சொல்ல போறேன்டா. உங்கள் அம்மா நான் பெத்த பொண்ணு, இருந்தாலும் இப்போ நான் உண்மையை சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. உங்கள் அப்பா உங்கள் அம்மாவுக்கு துரோகம் பண்ணலடா, உங்கள் அம்மா தான் இன்னொருத்தங்க கூட சேர்ந்து உங்கள் அப்பனுக்கு துரோகம் பண்ணா. அந்த விஷயம் உங்கள் அப்பனுக்கு தெரிஞ்சு போகத்தான் அவமானம் தாங்க முடியாமல் அவள் தற்கொலை பண்ணி செத்தா. இதுதான்டா நடந்துச்சு அப்படின்னு மேசன்கிட்ட சொல்லவும் அதை கேட்டு மேசன் ஷாக் ஆயிடுறான். அப்பாவியான அப்பனை இப்படி கஷ்டப்படுத்திட்டனே அப்படின்னு நினச்சி அழு அழுன்னு அழுக ஆரம்பிக்கிறான். இப்போ அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா ரோஸு உங்கள் சொத்தும் வேண்டாம் உங்கள் குத்தும் வேண்டாம் அப்படின்னு அங்கேருந்து கிளம்புறா. அவள் ஏன் கிளம்பி போறா அப்படிங்கிறதுக்கு சரியான காரணம் தெரியல. போயிட்டா அவ்வளோதான். அதுக்கப்புறமா மேசன் தான் அவங்க அப்பா விக்டரை பார்த்துக்க ஆரம்பிக்கிறான். அவள் போனா என்ன, நான் இருக்கேன்ப்பா உனக்கு அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு இருக்கான். இதோட இந்த படமும் முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.